நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஓசூர் வெங்கடேசன் ஐயா, உழவார பணி என்றால் என்ன, தையை கூர்ந்து விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த உழவாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு புல் செதுக்கும் கருவி. உழைவாரம், உழவாரம், இளவாரம், புல்லு செதுக்கி, இப்படி பல பேர் இருக்கிற விவசாயத்துக்கு யூஸ் பண்ணப்பட்ட ஒரு பொருள். இந்த திருநாவுக்கரசர் அப்படிங்கிறவர் வாகீசருங்கிற ஒரு பேரோடு இருந்தவர். வாகீசருங்கிறவர் சமண மதத்துக்கு மாறிடுவார். சமண மதத்துக்கு மாறி அவர் பேர் மருள் நீக்கியார், தர்மசேனர் அப்படின்லாம் பேராயிரும். இந்த சமண மதத்திலே சேனகணம், வீரன் கணம், இப்படி ஒரு நாலஞ்சு கணம் உண்டு. நந்தி கணம், தேவர் கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இவர் வந்து அதில் இணைந்து சமண மதம் செழித்தோங்கி இருந்தது, இந்து மதம் வலுவிழந்து இருந்தது. அப்போ ஒரு தீராத நோயினால் தன்னுடைய சகோதரி திலகவதிட்ட வந்து இணைகிறார். அவங்க திருநீரை பூசவும் அவர் சரியான உடனே சைவராக மாறுறார். மாறி அவர் இந்த மகேந்திரவர்ம பல்லவன மன்னனையும் முடிஞ்ச வரைக்கும் மாற்றி, நாமார்க்கும் குடியல்லோம் நம்மனையும் அஞ்சோம். அதான் மகேந்திரவர்ம பல்லவன் வந்து கூப்பிடுறார் இவரை, திருநாவுக்கரசர், நீங்கள் வந்து சைவ சமயம் கும்பிடக்கூடாது அப்படின்னு சுண்ணாம்பு காலவாயில் அவரை தூக்கி போட்டுறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? மாசில் வீணையும் மாலை மதியம் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தனு இணையடி நிழலே. அந்த சுண்ணாம்பு காலவாய் அவருக்கு தென்றல் வீசும் ஒரு சோலையாக காட்சியளிக்கிறது. இவர் என்னடா ஒன்றுமே பண்ண முடியாது, இதில் போட்டால் ஜாலியாக இருக்கானேன்னு சொல்லி மலைக்கு மேலே இருந்து தள்ளி விட்றாங்க. அவர் பொட்டாட்டம் ஜாலியாக வர்றாரு. யானையே வச்சு அடிக்க சொல்கிறாங்க, இடற சொல்கிறாங்க. யானை வந்து இவருக்கு மாலையை போட்டு போகுது. என்னடா இது, கல்லை கட்டி கடலை தாத்துப்பாங்க. கல் மேலே வந்து மிதந்து வருவார். நற்றிணையாவது நமச்சிவாயமே. அந்த கல் வந்து பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு. அந்த கல்லை அப்படி நீந்தி ஜாலியாக, என்னடா கடலில் போட்டாச்சும் ஆளை காணோம்னு பார்த்தா ஜாலியாக வெளியே வர்றார், கரை ஒதுக்கி வர்றாரு. சரி, வேறு வழியில் நம்மளே சிவனடியாராக மாறிடுவோம்னு மன்னர் மாறுறாரு. மாறினோடனே இந்த பழைய சிவன் கோயிலெலாம் பழைய சிதிலடைஞ்ச மாதிரி இருக்குது.
சமண மதம் செழித்தோங்கனால சிவன் கோயிலெல்லாம் வந்து புல்லு மண்டி புதர் மண்டி இருக்கிறது. அப்போது அவர் அந்த புல் செதுக்கும் கருவி, அது எப்படின்னா ஒரு தோசை கரண்டி வந்து ஒரு பெரிய சைஸ்லேருந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி இரும்பில் இருக்கும். அதை வச்சு புல் செதுக்கி ஒவ்வொரு கோயிலாக, அது உழவாரம், அந்த ஆயுதத்துக்கு பேர் உழவாரம் அப்படின்னு சொல்கிறது. இன்னும் அரியலூர் மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல எல்லாம் உழவாரம் தான் அந்த கருவியை யூஸ் பண்ணுறாங்க, இந்த புல் செதுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அவர் அதை வச்சுட்டு பண்ணனால அது உழவார பணியாக மாறுது. உழவார பணி பண்ணி பாடிக்கிட்டே இருக்கிறது அவருடைய பொழுதுபோக்கு. இப்போது உழவார பணி அப்படின்னா ஆலயத்தை தூய்மைப்படுத்துவது. அதில் வந்து என்னென்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலயத்தில் உள்ள குப்பையெல்லாம் எடுத்து போடுறாங்க. அப்புறம் இந்த விபூதியெல்லாம் நிறைய பேர் கோயில் செவுத்துல எரிஞ்சிட்டு போயிருப்பாங்க, அதெல்லாம் சரி பண்ணுறாங்க. எண்ணெய் பிசுக்கை நீக்குவது, கோயில் கோபுரத்தில் இருக்கிற செடி கொடி எல்லாம் முளைச்சிருக்கும், அதெல்லாம் வந்து பிடுங்கி எடுக்கிறது. அப்புறம் கோயிலில் வந்து கற்பூரம் காமிச்சு இந்த சுவரெல்லாம் வந்து ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும், அதை சரி பண்ணுறது. அப்புறம் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலையை மாவு தயிரெல்லாம் ஊற்றி அதை வந்து நீட்டாக பண்ணுறது, பளபளன்னு ஆக்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வண்ணம் தீட்டுவது, ஏரியாக்களை நீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணுறது உழவார பணி. மாதம் ஒரு தடவை உழவார பணி பண்ணவனுக்கு எந்த நோயும் அண்டாது அப்படிங்கிறாங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிறது தான் திருநாவுக்கரசருடைய தாரக மந்திரம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. எங்கே இப்போ உழவார பணி வந்து சில கோயில்களில் பண்ணும்போது அந்த கோயில்கள் வந்து சிறப்பை அடைகிறது, சிறப்பாக அடைகிறது. இப்போது அவங்க வந்து பெரிய பெரிய கோயில்களுக்கு காவலர்கள் இருப்பாங்க, ஏவலாட்கள் ஆளுங்க எல்லாம் இருக்கும். சின்ன சின்ன கிராமங்களில் இருக்க கோயிலுக்கு ஆள் கிடையாது. அப்போ இவங்க உழவார பண்ணி பண்ணி அந்த கோயிலை வந்து சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி அதை வந்து ஒரு புது வீச்சுக்கு கொண்டு வராங்க. அதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மன அமைதிக்காக பண்ணுவது தான், மன அமைதிக்காக பண்ணுவதுதான். அது சைவ சமயத்தில் தான் பெரும்பாலும் பண்ணப்படுகிறது. வேறு வைணவ ஸ்தலங்கள்லேயோ ஓம் சக்தி கோயில்கள்லேயோ அதெல்லாம் பெருசாக பண்ணப்படுறதில்ல. சைவ சமயத்தில் தான் உழவார பணின்னு சொல்கிறோம், அதை வந்து பண்ணுவாங்க. இந்த அப்பருடைய திருக்கோலம் பார்த்திங்கன்னா முட்டி வரைக்கும் தான் வேட்டி கட்டியிருப்பார். முட்டி வரைக்கும் வேட்டி, கையில் உழவாரம்ங்கிற ஒரு ஆயுதம். அப்படி தொண்டு செய்து தொண்டு செய்து பழுத்த பழமாக இருந்தால் அவர் இறந்து போவார்.
இந்த உழவார பணி பண்ணும்போது ஒரு கேங்கு செட் ஆகிக்கும். இப்போ ஒரு வாரம் பண்ணுறாங்க, அப்புறம் அதில் ஒரு நட்பு வட்டம் வருது, அதை வச்சுட்டு அப்படியே அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. நம்ம குழுவில் கூட சுபசக்தி லட்சுமணன் ஐயா திருச்செங்கோடு உழவார பணி பண்ணிகிட்டு இருக்கதா ஒரு தடவை சொன்னார். உழவார பணிக்காக போவார். அங்கே வந்து இப்போ வந்து காலையில் டிஃபன், அது வித்து பஜ்ஜி இல்லை போண்டா இல்லை வந்து வடை, மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு, இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி புரவலர்களை வச்சு ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு சம்பளம் இல்லாமல் பண்ணும்போது அது ஒரு மனமகிழ்ச்சியை தருவதாக சொல்கிறார்கள். தாங்களும் அந்த உழவாரப் பணியில் ஈடுபட நினைத்தால் கடவுள் அருள் இருந்தால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.